Puducherry மாநிலத்தில் தடம் பதிக்கும் தவெக ஒரு ரோட் ஷோ மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை விஜய் நடத்த இருக்கிறாரு. ஒரு ஐந்தாயிரம் பேருக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் கரூரில் நடந்தது போல ஒரு அசம்பாவிதம் புதுச்சேரியில் நடந்துடக்கூடாதுன்றதுல தன்னுடைய தொண்டர்களுக்கு வந்து ஒரு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பியிருக்காரு. அதில் ஒரு பதினோரு வகையான கர்ப்பிணி பெண்கள், பள்ளி செல்லும் குழந்தைகள், சிறுவர்கள், சிறுமிகள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் தயவு செய்து சட்டம் ஒழுங்கை பின்பற்ற கூடிய வகையில் கண்ணியத்தோடு நடந்து கொள்ளுங்க. உங்ககிட்ட மைக் கட்டிட்டுனா கூட பொதுமக்கள் யாரு, கட்சியோட தொண்டர்கள் யாருன்னு பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த தவெக தொண்டர்களுக்கு அந்த புதுச்சேரி உப்பளத்தில் நடக்கக்கூடிய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் டிஎன் டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அதனுடைய பின்னணி தகவலோடு சேர்த்து நாம் தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது புதுச்சேரி மாநிலத்தில் தடம் பதிக்கும் தவெக, இதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். தமிழக வெற்றிக் கழகம் அப்படின்ற ஒரு பேரில் ஒரு அரசியல் இயக்கத்தை கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நடிகர் விஜய் ஆரம்பித்தார். அதன் பிறகு விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு அக்டோபர் மாதம் போட்டார். அதுக்கு பிறகு மதுரையில் ஒரு மாநாடு, கோயம்புத்தூரில் பூத் கமிட்டி மாநாடு, இந்த மாதிரி சில பெரிய அளவுக்கு மாநாடுகளை போட்டு மக்கள் மத்தியில் எனக்கான செல்வாக்கு என்ன பார்த்தீங்களா, எவ்வளோ இளைஞர் பட்டாளம் என்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு மெசேஜை, ஸ்ட்ராங் மெசேஜை தமிழ்நாட்டில் இரண்டு முக்கிய திராவிட கட்சிகளான திமுக அதிமுக இரண்டுக்கும் அவர் விடுத்தார். ஒரு பக்கம் திமுகவை அரசியல் எதிரி, பாஜகவை கொள்கை எதிரின்னு விமர்சித்தார். ஆனால் அதிமுக பக்கம் அந்த அளவுக்கு கடுமையான போக்கை அவர் கடைபிடிக்கிறதுன்னு தான் சொல்லணும். பாஜகவிடம் ரொம்ப மென்மையாகவே அவர் நடந்துட்டார். ஒரு பக்கம் கொள்கை எதிரி விமர்சித்தாலும் முக்கியமான தீர்மானங்கள் மத்திய அரசு எடுக்கும்போது அதற்கு தன்னுடைய எதிர்ப்பு அவர் தெரிவித்ததே இல்லை. மிக சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தர் தர்காவுக்கு பக்கத்தில் தான் கார்த்திகை தீபத்தை நாங்கள் விளக்கேற்றுவோம் அப்படின்ற மாதிரி இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இந்த ராம ரவிக்குமார் இவங்கெல்லாம் முயற்சி செய்த போது எல்லா அரசியலுக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு எடுத்தேன். ஆனால் மௌனசாமியாக விஜய் அமைதியாக இருந்துட்டார். அந்த இடத்துல அவர் உண்மையிலே கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லியிருந்தா எதுக்கு நல்லிணக்கத்தோடு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்குள்ளே எதுக்கு இந்த மாதிரியான மத கலவரம் அப்படின்ற ஒரு கேள்வி அவர் எழுப்பியிருக்க கூடும். ஆனால் அவர் எழுப்பலை. இந்த சூழ்நிலையில் அவர் இது அதிமுகவுடைய முக்கிய தலகர்த்தரா, கொங்கு மண்டலத்தோட முக்கிய நபராக இருந்த ஒரு ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினரான கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்த செங்கோட்டையன் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி கூட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தாவேக்கால போயிட்டு இப்போ தலைமை ஒருங்கிணைப்பாளராக அங்கே ஒரு பொறுப்பேற்றிருக்காரு. அவர் கொங்கு மண்டலத்தோடைய நிற பொறுப்பையும் அவர் தான் மண்டல பொறுப்பாளராக இருக்கிறார். இப்போ அடுத்தடுத்து அதிமுக இன்னும் பல பேர் வரக்கூட வர வருவாங்க அப்படின்ற அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி நம்ம அரசியல் எதிர்கொள்கிறது, எப்படி நம்ம வந்து தேர்தலை எதிர்கொள்கிறது அப்படின்ற சில விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தவெக சார்பாக பெரிய அளவுக்கு இல்லாட்டி கூட அந்த இடத்துல அடுத்தடுத்த சில நகர்வுகள் நம்மளால் பார்க்க முடியுது. கரூர் சம்பவம் மிக பெரும் பின்னடைவாக மற்ற கட்சிகளால் தவெக மீது சார்த்தப்பட்டாலும் மக்கள் அதை வந்துட்டு ஒரு பெரிய அளவுக்கு பொருட்படுத்தலை. இன்னும் சொல்லப்போனால் கரூர் சம்பவத்தில் தவெக வந்துட்டு சிக்க வைக்கப்பட்டதோ அப்படின்ற ஒரு தோற்றம் தான் பொதுமக்கள் மத்தியில் இருக்குது. அதனால் அவருக்கு ஒரு அனுதாபம் தான் ஏற்பட்டிருக்குன்றதா கள யதார்த்தம். அந்த நாற்பத்தி ஓரு குடும்பங்களை சேர்ந்தவர்கள் கூட விஜயை வந்துட்டு வருத்தத்தோட பேசாதது, பொதுமக்கள் பல மாவட்டங்களை சேர்ந்தவங்க வந்துட்டு விஜய் வந்து இதில் வந்துட்டு பலிகடாக்கப்பட்டார், அவர் வந்துட்டு அரசியல பச்சை குழந்தை, மற்ற கட்சிகளோட சீனியர்ஸ்லாம் சேர்ந்துட்டு இவர் வந்துட்டு பழி வாங்கிட்டாங்க இப்படின்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம களத்தில் எடுக்கக்கூடிய சர்வே முடிவுகளில் இந்த வார்த்தையில் நம்ம நிறைய கேட்க முடியுது. இதை தாண்டி அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டுக்கு எப்படி சட்டமன்ற தேர்தல் வருதோ அதே போல தான் புதுச்சேரி மாநிலத்திலையும் சட்டமன்ற தேர்தல் வருது. புதுச்சேரி மாநிலத்தோட அரசியல் கள நிலவரம் என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் தமிழ்நாடு. அங்கே பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிகள் தான் பிரதானமாக இருப்பாங்க. ஒன்று காங்கிரஸ் தான் ரொம்ப நாள் அங்கே முக்கியமான கட்சியாக இருந்தது. அதுக்கு பிறகு காங்கிரஸ்லேருந்து பிரிந்த என் நமது ராஜ்யம் காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ்னு ஆரம்பித்த என்ஆர் ரங்கசாமி வந்து அங்கே வந்துட்டு ஒரு பதினைந்து ஆண்டு கால தொடர்ச்சியாக முதலமைச்சராகவும் இருக்கிறாரு. இன்னொன்று பாஜக எப்படியாவது ஆட்சிக்கு வந்துட முடியாதான்ட்டு ஆளுநர் மூலியமாக வழக்கமாக சில செயல்பாடுகள் செஞ்சுட்டு இருக்காங்க. எதிர்கட்சியில் பார்த்தீங்கன்னா திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. திமுக காங்கிரஸ்ல ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க. என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க. அதிமுக ஒரு மாதிரி சத்தம் இல்லாமல் தான் அங்கே இருக்குது. இதை தாண்டி புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்த கட்சி ஆரம்பிக்க போகிற ஜேசிஎம் மக்கள் மன்றம் சொல்லக்கூடிய இந்த லாட்ரி அதிபரனுடைய ஜோஸ் சார்லஸ் மார்டின்ற நபர் வந்துட்டு நானும் அரசியல்வாதின்ற அடிப்படையில் சில கட்சி வேலைகள் ஆரம்பிக்கிறதுக்காக ஈடுபட்டு இருக்காரு. வர பதினாலாம் தேதி லட்சிய ஜனநாயக கட்சின்ற ஒரு கட்சியை அவர் ஆரம்பிக்க போறாரு. லாட்ரி விற்பது போல பணத்தை விற்று எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கிடலான்றது அவருடைய அரசியல் வியூகமாக இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவருடைய கணக்கு என்னவா இருந்ததுன்னா, தவெக கூட நம்ம த பாண்டிச்சேரியில் கூட்டணி வச்சு நாம் வந்துட்டு ஒரு பத்து மாவட்டங்களுக்கான தமிழ்நாட்டில் ஒரு பத்து மாவட்டங்களுக்கான தேர்தல் செலவை வந்துட்டு நாங்கள் எடுத்துக்கிறோம் தவெக சார்பாக. ஒரு மாவட்ட ஒரு மாவட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து சட்டமன்ற தொகுதினா கூட ஒரு தொகுதிக்கு நாங்கள் வந்துட்டு பத்து கோடி வரைக்கும் செலவு பண்ணுறோம் அப்படின்ற மாதிரில பேரம் பேசி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் கோடி வரைக்கும் நாங்கள் விஜய்க்கு தர தயாராக இருக்கிறதாம். அதுக்கு பதிலாக நீங்கள் தமிழ்நா பாண்டிச்சேரியில் எங்கள் கூட நீங்கள் கூட்டணி வச்சிங்க அப்படின்ற மாதிரி ஜேசிஎம் பேசியிருக்காங்க. நீங்கள் எதுக்கு உங்க கூட கூட்டணி வைக்கணும்? எங்களுக்கு பாஜகலேருந்து அழைப்பு இருக்குது, காங்கிரஸ்லேருந்து அழைப்பு இருக்குது, ராகுல் காந்தி எங்கிட்ட பேசுகிறாரு, நாங்கள் நேரடியாகவே பாண்டிச்சேரியில் ஆட்சி பிடிக்கிறதுக்கு இந்த வேலைகள்லாம் செஞ்சிட்டு இருக்கோம். புஸ்ஸி ஆனந்த் எங்களுடைய பொதுச் செயலாளர் அந்த புது மண்ணிலேருந்து தான் வந்திருக்கிறாரு. அதனால் தம்பி நீ ஓரமாக போய் விளையாடுன்ட்டு சார்லஸை ஒதுக்குன உடனே அவர் கோ கோவப்பட்டு கொந்தளிச்சு எப்படி வந்துட்டு ரோட் ஷோக்கெல்லாம் பர்மிஷன் தரலான்ட்டு இது நாள் வரைக்கும் விஜய்க்கு ஆதரவாக பேசி வந்தவர் ரெண்டு நாளாக வந்துட்டு விஜய்க்கு எதிராக பேசிகிட்டு இருக்கார். இதை தாண்டி புதுச்சேரியில் நாளை அது டிசம்பர் ஒன்பதாம் தேதி வந்துட்டு உப்பளத்தில் வந்துட்டு ஒரு ரோட் ஷோ மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை விஜய் நடத்த இருக்கிறாரு. ஒரு ஐந்தாயிரம் பேருக்கு மட்டும்தான் அங்கே அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கு பல்வேறு நிபந்தனைகளாக விதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் கரூரில் நடந்தது போல் ஒரு அசம்பாவிதம் புதுச்சேரியில் நடந்துடக்கூடாதுன்றதுல புதுச்சேரி அரசாங்கம் உறுதியாக இருக்குது. அதனால் பல்வேறு கட்டுப்பாடுகள் நிபந்தனைகள்லாம் விதிகள்லாம் விதித்து தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. அது தொடர்பாக தவெகோட பொதுச் செயலாளர் ஆனந்த் வந்துட்டு தன்னுடைய தொண்டர்களுக்கு வந்துட்டு ஒரு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பியிருக்காரு. அதில் ஒரு பதினோரு வகையான கட்டுப்பாடுகளை தயவு செய்து பின்பற்றுங்கன்னு கேட்டிருக்கிறாரு. அதில் முக்கியமானதை சில அதை பார்ப்போம். கர்ப்பிணி பெண்கள், பள்ளி செல்லும் குழந்தைகள், சிறுவர்கள், சிறுமிகள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் தயவு செய்து இந்த கூட்டத்துக்கு வராதிங்க. நீங்கள் வீட்டில் இருந்து லைவ் டெலிகாஸ்டில் பாருங்கள். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை ஹேண்டில் பண்ணுறதோ இல்லை கூட்ட நெரிசல் ஏற்பட்டால் உங்களை பாதுகாப்பாக கொண்டு போவதோ ரொம்பவே சிக்கல். நாங்கள் கரூர்லேயும் இன்ன பிற மாநாடுகளையும் நாங்கள் ரொம்பவே பார்த்துட்டோம் அப்படின்றனால தயவுசெய்து வராதிங்க அப்படின்றத முதல் பாயிண்டாக போட்டிருக்காங்க. சமீபத்தில் காஞ்சிபுரத்தை கூட மக்கள் சந்திப்பு நடத்தினார் விஜய். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெண்கள் கை குழந்தை தூக்கிட்டுலாம் சில பேர் வந்தாங்க. அவங்கள வந்துட்டு என் ஆனந்த் கையெடுத்து கும்பிட்டு தயவு செய்து வராதிங்கம்மா, பாலூட்டும் தாய்மாரெல்லாம் நீங்கள் வேற ஒரு இடம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அங்கே போயிட்டு ஆசுவாசப்படுத்திட்டு அப்படியே கிளம்பி போயிடுங்க, தயவு செய்து வராதிங்கன்னு அவங்களுக்கு காலில் விழாத குறையாக கையில் பிடிச்சி இழுத்துட்டு போன காட்சிகளை பார்த்தோம். அதனால இந்த பதினோரு கோரிக்கைகளில் முதல் கோரிக்கையாக தொண்டர்கள்ட்ட அவர் வச்சிருக்கிறது கர்ப்பிணி தாய்மார்கள், பெண்கள், பள்ளி செல்லும் சிறுவர் சிறுமிகள் வராதிங்க அப்படின்றது. அதே போல தவெக தொண்டர்களுடைய அடுத்த பெரிய மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் எந்த வண்டியில வராரோ, அவர் பஸ்ல வராரோ கார்ல வராரோ, அவருக்கு முந்தி வந்து இருசக்கர வாகனத்துல அது கார் அந்த ஜன்னல் இருக்கு இல்லையா, அது வழியாக பார்க்கறதுக்காகவும் வண்டிக்கு முன்னாடி பின்னாடி போவாங்க. விஜய் வரக்கூடிய பேருந்துக்கு முன்னாடி ஒரு ப பைக்கில் வந்து ஒரு பையன் முன்னாடி டயரில் விழுந்து காட்சிகளை கூட வைரலானதை நம்ம பார்த்துருப்போம். அதனால் ரெண்டாவது பாயிண்டா இருசக்கர வாகனத்தில் அவர் நிகழ்ச்சிக்கு வரும்போதோ நிகழ்ச்சி எடுத்துகிட்டு போகும்போதோ இருசக்கர வாகனத்தில் அவர் பின்தொடராதீங்க, வாகனத்துக்கு முன்னாடி பின்னாடி செல்லாதீங்கன்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே போல் போக்குவரத்து விதிகளை பின்பற்றுங்க அப்படின்றது மூணாவது கோரிக்கையாக வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த இருசக்கர வாகனத்தில் தான் நிறைய த இள இள சின்ன சின்ன பசங்க தானே வராங்க விஜயை ஃபாலோ பண்ணி. அவங்க ஒன் வேல வந்துருவாங்க, ட்ரிபிள்ஸில் வருவாங்க, ஹை ஸ்பீடில் வருவாங்க, வீலிங்கில் வருவாங்க. எந்த வந்து ரெட்டு போட்டால் நிற்கணுன்ற மாதிரிலாம் நிற்க மாட்டாங்க. இது மாதிரி விதிகளை போக்குவரத்து விதிகளை வந்துட்டு அவங்க கையாள மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. அதனால் அதுக்கு கொஞ்சம் தயவு செய்து வேணாம்னு சொல்லியிருக்காங்க. கூடவே எந்த விதமான வரவேற்பு நிகழ்ச்சி, மாலை போடுறது, பூ தூவுறது, அந்த சால்வை அணிவிக்கிறது, இந்த மாதிரியான எந்த விதமான வரவேற்புகளும் மாவட்ட எல்லையிலையோ இல்லாட்டி விழா நடக்கக்கூடிய பகுதியிலேயோ நீங்கள் பண்ணக்கூடாதுன்றதை இன்னொரு கோரிக்கையாக கேட்டிருக்காரு ஆனந்த். போன தடவை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரை ஏர்போர்ட் வாசலில் தவெக தொண்டர்லாம் பைக்கை நிப்பாட்டிட்டு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த இடத்துல ஆனந்த் வராருன்னு சொல்லிட்டு பெரிய கலைபுரம் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு போலீஸ்லாம் வந்து கேஸ்லாம் போட்டு அவர் இஷ்யூ ஆச்சு இல்லையா. அப்போ கூட விஜய் வந்துட்டு ஆனந்துக்காகலாம் ஒரு வீடியோலாம் வெளி வெளியிட்டிருந்தார். ஏன்னா கண்ட இடத்துல தாவேக்காவினர் வண்டி நிப்பாட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்றது அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு அபிப்பிராயம். இப்போ இந்த பாண்டிச்சேரியில் உப்பளத்தில் நடக்கக்கூடிய அந்த இடத்துக்காக ஒரு மூணு இடத்த பார்க்கிங்காக அங்கே அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்துட்டு பாண்டி மெரினான்னு சொல்லக்கூடிய அந்த மெரினா பீச், அங்கே ஒரு மெரினா இருக்குது, அது பாண்டி மெரினான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பழைய துறைமுகம், அதன் பிறகு வந்து இந்திரா காந்தி ஸ்டேடியத்துக்கு பின்னாடி, இந்த மூணு இடத்துல தான் அங்கே வந்துட்டு பார்க்கிங் அலோகேட் பண்ணியிருக்காங்க. வேற எங்கேயும் போக்குவரத்துக்கு இடையூறாக வண்டி நிப்பாட்டாதீங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையாக அவர் வச்சிருக்காரு. அடுத்தபடியாக சட்டம் ஒழுங்கை பின்பற்றக்கூடிய வகையில் கண்ணியத்தோடு நடந்து கொள்ளுங்க, உங்ககிட்ட மைக் கட்டிட்டுனா கூட இல்லை எதுவும் பேசிடாதீங்கன்ற மாதிரியான ஒரு துணியில தான் கேட்குறாங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் கூட்டம் நடக்கும்போதுனா தவெக தொண்டர்கள்ட்ட பல்வேறு தொலைக்காட்சிகள் போயிட்டு பேட்டிலாம் எடுப்பாங்க. அப்போ வந்துட்டு எதுக்காக அந்த கூட்டம் நடக்குது? சமீபத்தோட இந்த எஸ்ஐஆர் தொடர்பாக சென்னையில் வந்துட்டு கூட்டம் நடக்கும்போது எஸ்ஐஆர் என்னன்ட்டு தவெக தொண்டர் ஒரு பெண்கிட்ட வந்துட்டு கேட்கும்போது தெரியாது, விஜய் கூப்பிட்டார் வந்துட்டோன்னு சொன்னாங்க. அது பெரிய அளவுக்கு ஒரு வைரல் ஆச்சு. அதனால் நீங்கள் கண்ணியத்தோடு நடந்துங்க, முடிந்தவரை யார்ட்டையும் பேசாதீங்க, பேட்டி கொடுக்காதீங்கன்ற துணியில் கண்ணியத்தோடு நடந்துட்டு அமைதியாக வந்துட்டு அமைதியாக போயிடுங்க அப்படின்றது கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் பொதுமக்கள் யார், கட்சியோட தொண்டர்கள் யாருன்னு பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வித்தியாசம் இல்லாமல் இருக்காங்க. அதனால் ஒரு பேட்ச் ஒன்று தரோம், தலைமை கழகத்திலேருந்து தவெக விஜயுடைய முகம் பொறித்த ஒரு பேட்ச் தரோம், அது எல்லாரும் போட்டுக்கிட்டால் மட்டும்தான் அந்த சீருடை அந்த பேட்சில் இருந்தால் மட்டும்தான் இது கரெக்டாக இருக்குன்ற மாதிரியான ஒரு மேட்ரு. ஒரு காலத்தில் தொண்டர் படைன்னு எல்லா கட்சி வச்சுருந்தாங்களா, இப்போ தான் சமீபத்தில் விஜய் அதை ஆரம்பிச்சிருக்காரு. பூஞ்சேரி நடந்த கூட்டத்தில் கூட அவருக்குன்ட்டு பவுன்சருக்கு பதிலாக ஒரு தொண்டர் படைன்ற ஒரு அணி வந்துட்டு அவரை பாதுகாத்தாங்க. இப்போ அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்காக பேட்ச் சிஸ்டத்தை கொண்டு வராங்க. தமிழ்நாட்டை போலவே புதுச்சேரியிலையும் சாலையோரங்களில் பேனர் வைக்கிறது தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்குது. ஆனால் புதுச்சேரி முதலமைச்சர் என்ன ரங்கசாமி எல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டார் வச்சிங்களேன். அவருடைய பர்த்டேக்கு த பாண்டிச்சேரி முழுக்க கிட்டத்தட்ட ஒரு பத்து அடியிலேருந்து முப்பது அடி ஹைட்டுக்கு கட் அவுட் வச்சவர் தான் அவர். ஆனாலும் விஜய் கட்சிக்காக பேனர் வைக்கக்கூடாதுன்றது போலீஸார் கொடுத்துள்ள நிபந்தனைகள் ஒன்றா இருக்குது. அதைத்தான் புஸ்ஸி ஆனந்தும் வந்து கேட்டிருக்காரு. எந்த இடத்துலையுமே விஜயோடைய வருகையை வெட்டி பெரிய அளவுக்கு சுவரொட்டிகளோ பேனர்களோ சாலை மீடியனுக்கு நடுவில் பெரிய அளவுக்கான கொடிகளோ கட்டாதீங்கன்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை புஸ்ஸி ஆனந்த் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ப பத்திகள் ஏழு எட்டு வரிகள் வரக்கூடிய அளவுக்கு பெரும் பத்தியாக அந்த கோரிக்கை கேட்டிருக்காரு. என்னன்னா, விழா நடக்கக்கூடிய அருகில் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், லேம்ப் போஸ்ட், மின்கம்பங்கள், ம மரங்கள், அப்புறம் கட்டிடங்கள், காம்பவுண்டுகள், எந்த விதமான தொத்தி ஏறக்கூடிய பகுதிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எது மேலேயும் ஏறாதீங்க. ஏன்னா தாவேக்காவினரை பெரும்பாலான மாற்றுக் கட்சியினர் வந்துட்டு அவர் அணில் குஞ்சுகள் அப்படின்னு தான் விமர்சிக்கிறாங்க. ஏன்னா அவங்க மரத்துக்கு மரம் தாவுறாங்க, காம்பவுண்டு மேலே ஏறுறாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க, கரண்ட் ஒயர்னு போகிறதுக்கு மேலே கூட ஏறி நின்றுட்டு அவங்க எட்டி பார்க்குறாங்க. ரொம்ப ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது, பயமாக இருக்குது, அவங்களுக்கு உயிருக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்ற மாதிரி மாற்று கட்சியினர் பயப்படுறாங்க. ஆனால் தாவேக்காவினர் ஒரு நாள் அதை பற்றி கவலைப்பட்டதாக தெரியல. இப்போ அதை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு, நம்மளை விமர்சிக்கக்கூடிய வகையிலையும் சரி, உங்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடிய வகையிலும் இருப்பதால் தயவு செய்து அது மாதிரி பண்ணாதீங்கன்ட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டிருக்காரு. டிரான்ஸ்ஃபார்ம், லேம்ப் போஸ்ட், மரங்கள், கட்டிடங்கள், காம்பவுண்டு சுவர்கள் எது மேலே நீங்கள் ஏறாதீங்க அப்படின்னு ஒரு பெரிய கோரிக்கை வச்சிருக்காரு. இப்போ அடுத்த கட்சியை சொல்கிறவங்க தான் கேட்க மாட்டாங்கிறா, உங்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளர் தயவுசெய்து இதாச்சும் கேளுங்க தவெக தொண்டர்களே. அதே போல் நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா எந்த எந்த வித ஆரவாரமும் இல்லாமல் அமைதியாக கலைஞ்சு போங்கன்னு கேட்டிருக்காங்க. இது அத்தனையும் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை என்ன, தமிழ்நாட்டை சேர்ந்த தவெக தொண்டர்களுக்கு அந்த புதுச்சேரி உப்பளத்தில் நடக்கக்கூடிய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் அனுமதி இல்லை. இது புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர் மன்றத்தை சேர்ந்த தவெக கட்சியை சேர்ந்த அந்த ஐந்தாயிரம் பேருக்கு மட்டும்தான் அவங்களுக்கு கியூஆர் கோடு கூடவே ஒரு அடையாள அட்டை இருக்குது. அந்த கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணாத மட்டும் தான் உங்களால் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அப்படி ஒரு சிஸ்டத்தை அங்கே ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த அஞ்சாயிரம் பேருக்கு மட்டும் தான் அனுமதி கொடுக்கறது கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து யாரும் அங்கே வராதிங்க, தயவுசெய்து நாங்கள் தமிழ்நாட்டு பிரச்சனை தமிழ்நாட்டில் பார்த்துக்கிறோம், பாண்டிச்சேரி பிரச்சனை பாண்டிச்சேரியில் பார்த்துக்கிறோம், இங்கேயும் வந்து எங்களுக்கு வந்துட்டு இடையூறு செய்யாதீங்கன்ட்டு ஒரு பெரிய வேண்டுகோளை விடுச்சிருக்கார். கிட்டத்தட்ட தவெகவுடைய கூட்டங்கள் என்றாலே விஜய் என்ன பேச போறார் அப்படின்றத தாண்டி அந்த நிகழ்ச்சி எப்படி நடந்து முடியும், ஒரு உயிர் சேதம் இல்லாமல் நடந்து முடியுமா, பொருட்சேதம் இல்லாமல் நடந்து முடியுமா, சட்ட சிக்கல் இல்லாமல் நடந்து முடியுமா, போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் நடந்து முடியுமான்றது ஒரு பெரிய கேள்வியாக உருவெடுத்திருக்கு. இதே தங்களுக்கான ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்கிறதா ஒரு தோரணையாகவும் தவெகவினர் காட்டிக்கிறாங்கன்றதை மறுக்க முடியாது. அதே சமயத்தில் அதுக்குண்டான அந்த எதிர்வினைகளை அவங்க எதிர்கொள்ள நேரிடுது. ஸோ புதுச்சேரி அரசியல் களத்துக்குள்ள தனித்து நிற்க போறாரா, தமிழ்நாட்டை போல அங்கேயும் அவர் செயல்படுவாரா, இல்லை அங்கே சில அரசியல் கட்சிகளோட கூட்டணி அமைப்பாரா என்பது அடுத்தடுத்த நாட்களில் தெரிய வரும். இப்போதைக்கு புதுச்சேரிக்குள்ள விஜய் அதிகாரப்பூர்வமாக களமிறங்குகிறார். அவருக்கான வெற்றி வாய்ப்பு அப்படின்றது காலம் பதில் சொல்லட்டும். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நமது யூடியூப் சேனலை பாருங்க. நன்றி, வணக்கம்.